இஸ்ரேலுக்கும் லெபனனுக்கும் நடுவுல போர் பதற்றங்கள் அதிகமாகி இருக்கு. இஸ்ரேல் கூடிய சீக்கிரத்துல லெபனனுக்குள்ள ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நேற்றைக்கான வீடியோல நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். இப்ப அந்த பதற்றம்ன்றது அடுத்த ஒரு கட்டத்துக்கு போயிட்டு ஹெஸ்புல்லா ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. நீங்க லெபனனுக்குள்ள அடிங்க, லெபனனுக்குள்ள ஒரு தாக்குதல் நடத்தி ஹெஸ்புல்லாவோட பொசிஷன்ஸ் மேல ஒரு அட்டாக் பண்ணுங்க. ஆனா ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க, உங்க நாட்டுக்குள்ள நீங்க ரகசியமா வச்சிருந்த எந்தெந்த இடத்துல உங்களோட முக்கியமான ரியாக்டர்ஸ் வச்சிருந்தீங்களோ, எந்தெந்த இடத்துல உங்களோட மிசைல் ஸ்டாக்கேஜ் அந்த அம்யூனிஷன் டிப்போ எல்லாத்தையும் வச்சிருந்தீங்களோ, இதுக்கான குவார்டினேட்ஸ்ன்றது எங்க கிட்ட இருக்கு. ஒரு அட்டாக்கை நீங்க ஹெஸ்புல்லா மேல பண்ணிட்டீங்கன்னா அடுத்ததா இந்த எல்லா இடத்துலயும் நாங்க தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலோட முக்கியமான அந்த பொசிஷன்ஸோட குவார்டினேட்ஸை ஒரு வீடியோவா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், இஸ்ரேலோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டியான டிமோனாவையும் இந்த ஹெஸ்புல்லா குறி வச்சிருக்கிறது தான். அது மட்டும் இல்லாம இப்ப கடைசியா வந்த தகவலின்படி அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையானது இந்த ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு முதல் கட்ட தகவல்கள் இப்ப லெபனன்ல இருந்து வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ டீட்டெயிலா பார்த்தலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி Tamil TP Trendings. நிறைய பேர் கேக்குறீங்க, இந்த பிரச்சனைகள் வந்து எஸ்கலேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா அப்படி ஒரு விஷயம் நடக்கிற மாதிரியே தெரியல. இந்த வார் வந்து அடுத்த கட்டத்துக்கு லெபனனுக்குள்ள போறதுக்கான வாய்ப்புகளே இல்லாத மாதிரி தோணுதுன்னு சொல்லிட்டு. ஆனா அப்படி ஒரு விஷயம் கிடையாது. இந்த வாரானது இந்த லெபனனுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் நடந்திருக்க இந்த பிரச்சனைகளானது லெபனன்னு சொல்ல முடியாது, லெபனன்ல இருக்க அந்த ஹெஸ்புல்லான்ற அந்த ஒரு குரூப்புக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல பிரச்சனைகள்ன்றது கடந்த மூணு நாட்களா எப்பவும் இல்லாத அளவுக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். இதை நான் ஏன் எஸ்கலேஷன் சொல்றேன்னா, நேத்து ஹமாஸோட ஒரு முக்கியமான தலைவரை லெபனனுக்குள்ளேயே வச்சு ஒரு ஏர் ஸ்ட்ரைக் மூலியமா இஸ்ரேல் அடிச்சிட்டாங்க. இவரோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஐமான் கத்மா. இவர் யாருன்னா ஹமாஸ்க்கு ஆயுதங்கள் போயிட்டு இருக்குல்ல, இப்ப காசால சண்டை போட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு தேவையான ஆயுதங்களை மற்ற நாடுகள் கிட்ட இருந்து இல்ல மற்ற அமைப்புகள் கிட்ட இருந்து வாங்கி அந்த ஆயுதங்களை சப்ளை பண்றதே இவர் தான். இவரோட தலைமையில தான் ஹமாஸ்க்கு ஆயுதங்களா இருந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இவரை தூக்கிட்டாங்க. இப்ப இவர் அடிச்சது ஹமாஸ்க்கு எந்த அளவுக்கு இழப்புன்னு பார்த்தோம்னா, இப்ப ஆல்ரெடி அவங்க கிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குல்ல, அந்த ஆயுதங்களை தாண்டி மற்ற ஆயுதங்கள் எங்க இருந்து வரணும், இல்ல எந்த இடத்துல இருந்து எவ்வளவு ஆயுதங்கள் வர வேணும்ன்ற கணக்கு எல்லாமே இவர்கிட்ட தான் அதிகமா இருந்திருக்கு. இப்ப இவரை ரீப்ளேஸ் பண்றதுக்கு இன்னொரு ஆளை வச்சாலும் அந்த ஆயுதங்கள் வர்றதுக்கு தாமதமாகும். சோ இது ஹமாஸ்க்கு பெரிய அடி. ஹமாஸ்க்கு மட்டும் இல்ல, ஹமாஸ்க்கு சப்போர்ட்டா பண்ணிட்டு இருக்க ஹெஸ்புல்லாவுக்கும் ஒரு பெரிய அடின்னு சொல்றாங்க. ஏன்னா இவரை பாதுகாப்பா வச்சிருந்ததே ஹெஸ்புல்லா தான். ஹெஸ்புல்லாவோட அந்த பாதுகாப்பையும் தாண்டி இவரை இஸ்ரேல் ரொம்பவே துல்லிய தாக்குதல் நடத்தி அழிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனை இன்னொரு கட்டத்துக்கு எடுத்துட்டு போற மாதிரி ஹெஸ்புல்லா நேற்று அந்த வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னல, கிட்டத்தட்ட இந்த குவார்டினேட்ஸை மட்டுமே வச்சு அந்த நாற்பத்தி எட்டு செகண்டுக்கும் இந்த குவார்டினேட்ஸை காமிக்கிறாங்க. அதுல இஸ்ரேலோட முக்கியமான பேசஸ், அவங்களோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் எந்தெந்த இடத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க, அவங்களோட முக்கியமான அம்யூனிஷன் குடோன்ஸ் எந்த இடத்துல இருக்கு, அவங்களோட மற்ற ஸ்டாக் பைல்ஸ், மெயினா அயன்டோம் பேட்டரிஸ்ன்றது எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே தெளிவா குவார்டினேட்ஸோட அந்த வீடியோல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து ரொம்ப பெரிய எஸ்கலேஷன். ஏன்னு கேட்டோம்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாடும் அவங்களோட ரேடார் ஸ்டேஷன் இது எல்லாத்தையுமே வெளியில தெரிஞ்ச மாதிரி வச்சிருந்தாலும் நிறைய இடங்கள்ல ரகசியமான இடங்கள்ல நிறைய வச்சிருப்பாங்க. இது எல்லா கோஆர்டினேட்ஸுமே இப்ப ஹெஸ்புல்லா கேப்சர் பண்ணிருக்காங்க. அதுதான் ரொம்பவும் ஒரு முக்கியமான விஷயம். இப்ப ஹெஸ்புல்லா கொடுத்திருக்க அந்த ஒரு சில கோஆர்டினேட்ஸ் எல்லாம் இதுக்கு முன்னாடி எந்த ஒரு ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸுமே இஸ்ரேல் கிட்ட இந்த இடத்துல இப்படி ஒரு அமைப்பு இருக்குன்றத காட்டாத விஷயங்கள். அதுதான் இப்ப இஸ்ரேலுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. இது இந்த இடத்துல இன்னொரு சந்தேகம் என்ன கொடுக்குதுன்னா, ஒருவேளை ஹெஸ்புல்லாவுக்கு ஆதரவான நிறைய பேர் இஸ்ரேலுக்குள்ளேயே இருக்காங்களோ, இஸ்ரேல்ல இருந்து தகவல்கள் போகாம ஹெஸ்புல்லாவுக்கு இந்தந்த இடத்துல இந்த பொசிஷன்ஸ் இருக்குன்ற அந்த தகவல்கள் கிடைக்கிறதுன்றது ரொம்ப ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. இது எல்லாமே எஸ்கலேட் ஆகிறது முக்கியமான காரணம் அந்த ஒரே ஒரு ட்ரோன் ஃபுட்டேஜ் மட்டும் தான். பல மணி நேரம் ஒரு ட்ரோன் அனுப்பி இவங்களோட பேஸ் எந்த இடத்துல இருக்கு இது எல்லாத்தையுமே ஒரு லைவ் ஃபுட்டேஜா கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இஸ்ரேலுக்கு ஒரு விஷயம் புரியுது, ஹெஸ்புல்லாவை நம்ம குறைச்சு மதிப்பிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் நார்த்தன் சைட்ல அவங்களோட ஒரு அஃபென்சிவ் ஆபரேஷனுக்கு தேவையான எல்லா முன்னெடுப்புகளையும் அவங்க ஏற்படுத்திட்டாங்க. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் நேற்றைய தேதி வரைக்கும் ஒரு லட்சம் மக்களை, இஸ்ரேலியர்களை அந்த நார்த்தன் பகுதியை விட்டு பாதுகாப்பான இடத்துக்கு நகர்த்தி இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நடுவுல பிரான்ஸ் இப்போ ஒரு என்ன வேலையை பார்த்துட்டு இருக்காங்க தெரியுமா? ஏங்க பிரச்சனைன்றது ஏதாச்சும் வரட்டும், ஒருவேளை இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் நடுவுல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நாங்க லெபனனுக்கு சப்போர்ட்டா இருக்கிறோங்க, லெபனனுக்கு வந்து தேவையான உதவிகள், அது மிலிட்டரி வைஸ் உதவிகளா இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட அந்த உதவிகளை கொடுத்து ஹெஸ்புல்லாவை அவங்களோட நாட்டை விட்டே வெளியே அனுப்புறதுக்கு, இல்ல இஸ்ரேல் ஹெஸ்புல்லாவுக்கு எதிராக ஒரு பெரிய வெற்றி அடையிறதுக்கு நாங்க உங்களுக்கு தேவையான உதவிகளை பண்றோம்னு சொல்லிட்டு லெபனனுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த இரண்டாம் உலக போர் காலகட்டத்துல ஜெர்மனி என்ன ஒரு வேலையை பார்த்தாங்களோ, இல்ல எப்படி ஜெர்மனியால ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சோ, அந்த மாதிரி இந்த ரஷ்யா உக்ரைன் போரா இருக்கட்டும், இல்ல இப்போ நடக்க போற இந்த இஸ்ரேல் ஹெஸ்புல்லா அந்த ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், மேபி நடக்காத வரைக்கும் நல்லது. ஒருவேளை அந்த யுத்தமானது நடந்துச்சுன்னா இந்த பிரான்ஸோட தலையீடு இந்த ரெண்டு பிரச்சனையுமே வேற கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிடுமோன்னு ஒரு பயம் இப்போ உலகம் முழுக்க இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் உக்ரைன்ல வச்சு பிரான்ஸோட சோல்ஜர்ஸ் அனுப்பணும்னு சொல்றாரு, இன்னொரு பக்கம் லெபனனுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுத்திருக்காரு, ஹெஸ்புல்லாவை வந்து தோக்கடிக்கிறது நாங்க எல்லா உதவிகளுமே பண்றோம்னு சொல்லிட்டு. இவர் உதவிகளை பண்ணலாம் லெபனனுக்கு, ஏன்னா எந்த நாடு வேணா அந்த நாட்டோட அரசாங்கத்துக்கு உதவி பண்றதுக்கான உரிமை அந்த அந்த நாடுகளுக்கு இருக்கு. ஆனா இந்த பிரச்சனையை எப்படி மாத்தோம்னா, இப்ப சிரியால நடந்துட்டு இருக்குல்ல, ஒரு பக்கம் கவர்மெண்ட் அலைடு ஃபோர்ஸஸ், இன்னொரு பக்கம் கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்க ஃபோர்ஸஸ்க்கு மற்ற நாடுகள் ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு பிரச்சனையை டைரக்டா இந்த லெபனனுக்குள்ள கொண்டு வந்துரும். இந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அடுத்த சிரியாவா லெபனன் மாறுறத யாராலையுமே தடுக்க முடியாது. ஏன்னா ஹெஸ்புல்லாவை அடிச்சிட்டாங்கன்னா டைரக்டா ஈரான் உள்ள இறங்கிடுவாங்க, ஈரானோட சோல்ஜர்ஸ் உள்ள இறங்கிடுவாங்க, இல்லைன்னா ஐஆர்ஜிசி மெம்பர்ஸ் அவங்க உள்ள இறங்கிடுவாங்க. அவங்களுக்கு எதிரான ஒரு யுத்தமா இது மாறுறப்போ ஒட்டுமொத்த உலகத்தையும் இப்ப சிரியாவில எப்படி ஒரு பிரச்சனையை சமாளிச்சுட்டு இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு பிரச்சனையை இந்த லெபனன்ல சமாளிக்க வச்சிரும். அது மட்டும் இல்லாம லெபனன்ல ஹெஸ்புல்லாவோட ஒரு எம்பி, ஏன்னா ஹெஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் அது சாதாரணமான ஒரு அமைப்பா தெரிஞ்சாலும் லெபனனோட பாலிடிக்ஸ்ல இவங்களோட பங்குன்றது முக்கியமா இருக்கு. நிறைய எம்பிஸ் இவங்களுக்கு இருக்காங்க. எதிர்கட்சின்ற ஒரு அந்தஸ்தோட இருக்க ஒரு அமைப்பு தான் ஹெஸ்புல்லா. அந்த ஹெஸ்புல்லா அமைப்பை சேர்ந்த ஒரு முக்கியமான எம்பி இப்ராஹிம் மொசாவி ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. என்னன்னா, சரிங்க ஒரு யுத்தமான தொடங்கட்டும், ஆனா இந்த யுத்தம்ன்றது நடக்க ஆரம்பிச்சதுன்னா, ஒருவேளை இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் நடுவுல இந்த யுத்தமானது நடந்துச்சுன்னா இது எப்படிப்பட்ட யுத்தமா இருக்கும் தெரியுமா? நீங்க எல்லாம் நினைப்பீங்க சாதாரணமா வந்து ஒரு பக்கம் அமெரிக்கா இஸ்ரேல் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் மற்ற நாடுகள் யார் யாருக்கெல்லாம் ஹெஸ்புல்லா உதவி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, இல்ல ஹெஸ்புல்லாவுக்கு எந்த மாதிரி உதவிகள் வரும்னு சொல்லிட்டு நீங்க இதை மட்டும் தான் யோசிச்சிருப்பீங்க. ஆனா ஹெஸ்புல்லா ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காங்க, இப்போ இந்த வாரானது தொடங்குச்சுன்னா, ஒருவேளை இஸ்ரேல் உள்ள இறங்கி அடிச்சாங்கன்னா இந்த war without limits and without கண்டிஷன்ஸ்ல நடக்கும். இது வரைக்கும் இந்த உலகமானது பார்க்காத ஒரு விதத்துல இந்த யுத்தமானது நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் சுத்தி எதிரிகளால சூழப்பட்ட ஒரு நாடு. அந்த மத்திய கிழக்குலேயே இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுன்னு பார்த்தோன்னா ஓப்பனா சொல்லணும்னா எந்த ஒரு நாடுமே கிடையாது. அதனாலதான் அமெரிக்காவா இருக்கட்டும் இல்ல மற்ற நாடுகளா இருக்கட்டும் இஸ்ரேலை வந்து இந்த அளவுக்கு ஆம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு எதிரிகள் அதிகம் இருக்க, எல்லாருக்கிட்டையும் அந்த அளவுக்கு பிரச்சனையும் பண்ணி வச்சிருக்காங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு இஸ்ரேலை அடிக்கிறதுக்கு இப்போ ஒரு சான்ஸ் கிடைச்சதுதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டங்கள் வேற, அப்போ வந்து நடந்த யுத்தங்கள்ன்றது வேற. இஸ்ரேலுக்கு எதிராக இருந்த எல்லா அமைப்புமே இப்ப ரொம்ப அதிக பலத்தோட இருக்காங்க, அதிக ஆயுதங்களோட இருக்காங்க. இப்ப இஸ்ரேலுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறதுனால இஸ்ரேலுக்குமே இன்டர்னலா சில பிரச்சனைகள் இருக்கு. இன்னொரு பக்கம் இஸ்ரேலோட எதிரிகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா பலம் அடைஞ்சிட்டு வராங்க. இதை பொறுத்த வரைக்கும் இது எல்லா விஷயத்தையும் கம்பேர் பண்ணி பாக்குறப்போ இப்போ இவர் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட், இந்த வார்ன்றது வித்தவுட் கண்டிஷன்ஸ்ன்றது நடக்கும்ன்றது எந்த அளவுக்கு இஸ்ரேல் அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடிக்கிறதா பார்ப்பாங்க. ஆனா இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு இருக்க ஒரு ரொம்ப பெரிய விஷயம் இல்ல ஒரு ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா அணு ஆயுதங்கள் தான். என்னதான் ஹெஸ்புல்லா இல்ல ஈரான் இந்த மாதிரி எல்லா நாடுகளும் சேர்ந்து இஸ்ரேலை அடிக்கணும்னு நினைச்சாலும் இல்ல இஸ்ரேலை ஒட்டுமொத்தமா காலி பண்ணணும்னு நினைச்சாலும் இவங்க யாருக்கிட்டையுமே அணு ஆயுதங்கள் கிடையாது. ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போறப்போ, ஒரு வேற வழியே இல்லைன்னு ஒரு கண்டிஷனுக்கு போறப்போ இஸ்ரேல் கிட்ட அந்த ஒரு பட்டனை கிளிக் பண்றதுக்கான ஆப்ஷன் இருக்கு. ஆனா மத்த நாடுகள் யார்கிட்டயும் இந்த அணு ஆயுதம்ன்ற அந்த ஒரு விஷயம் இல்லை. சோ இதுல இருந்து ஒரு விஷயம் கிளியர் கட்டா தெரியும், அணு ஆயுதங்கள்ன்றது ஒரு நாட்டோட சேஃப்டிக்கு எந்த அளவுக்கு தேவை, அணு ஆயுதம் ஒரு நாட்டோட பாதுகாப்பை எந்த அளவுக்கு அதிகரிக்கும்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட ஒரு அணு ஆயுத சோதனை நம்ம பண்ணப்பதான் இதே அமெரிக்கா நம்ம மேல அந்த அளவுக்கு பொருளாதார தடைகளை போட்டாங்க. சீர்கேடை இந்தியா ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஏசியன் கான்டினென்ட்ல ஒரு அமைதி சீர்கேட்டை இந்தியா ஏற்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் நமக்கு எதிராக பண்ணாங்க. ஆனா அந்த அணு ஆயுதம் இல்லைன்னா இன்னைக்கு இந்தியா இந்த அளவுக்கு இருக்காது, இருக்கவும் விட மாட்டாங்க. அடுத்ததா இந்த இஸ்ரேல் பிரச்சனை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவுல ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தையானது இன்னும் கொஞ்சம் சில நாட்கள்ல நடக்க போகுது. இப்ப நிறைய பேர் என்ன பேசுறாங்கன்னா, நிறைய பேரோட ஒப்பீனியனாவும் இது இருக்கு, இஸ்ரேல் வந்து இந்த பேச்சுவார்த்தை கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி போட்டுட்டு இருக்காங்க. இஸ்ரேல், ஹமாஸ், அமெரிக்கா இந்த மூணு பேருக்கும் நடுவுல அந்த பேச்சுவார்த்தையானது முடிஞ்சிருச்சுன்னா இன்னும் ஒரு சில நாட்கள், அதாவது இந்த நாற்பத்தி எட்டு மணி நேரம் டைம் ஒன்று கொடுத்துருக்காங்க, இதுக்குள்ள இந்த பிரச்சனையானது மேபி ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அவங்களோட படை வீரர்களை நார்த்தன் ஃப்ரண்ட்ல குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவுல ஹமாஸ் கிட்ட அந்த ஒரு முடிவானது, ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கான முடிவானது முடிஞ்சிருச்சுன்னா இஸ்ரேலால லெபனான் அடிக்க முடியாது. அதனால வேணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இந்த பேச்சுவார்த்தையை கொஞ்சம் கொஞ்சமா தள்ளி போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இதை விட்டுனா வேற சான்ஸே கிடைக்காது. இப்ப லெபனான் மேல இஸ்ரேல் தனியா ஒரு மிலிட்டரி ஆபரேஷன் பண்றான், அந்த இடத்துல இஸ்ரேல் அக்ரஸரா மாறிடுவாங்க. இப்போ ஹெஸ்புல்லாவை காரணமா வச்சு என்னோட நாட்டை நான் டிஃபெண்ட் பண்ணிக்க போறேன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் உள்ள இறங்கினா இந்த இடத்துல ஹெஸ்புல்லாவை அக்ரஸரா காமிச்சிடலாம். சோ அந்த ஒரு காரணத்துக்காகவே நடக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தைகளை இஸ்ரேல் தள்ளி போடுறதாகவும் இஸ்ரேல் மேல இப்போ ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஹவுதிஸ் அவங்களோட தாக்குதலை திரும்பவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ன்றது இப்ப செங்கடல்ல கிடையாது, இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக அது மெடிடரேனியன் சீக்கு வந்துருச்சு. இன்னொரு பக்கம் என்ன ஆயிடுச்சுன்னா ஹவுதிஸோட தாக்குதல்ன்றது திரும்பவும் அதிகம் ஆரம்பிச்சிருக்கு.
ரெண்டு கன்ஃபார்ம்டு தாக்குதலை இந்த ஹவுதிஸ் அறுபத்தி அஞ்சு மைல்ஸ் ஏமனோட கடற்கரை பகுதியிலிருந்து அறுபத்தி அஞ்சு மைல்ஸ் தள்ளி நேற்று ஒரே நாள்ல பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஃபுட்டேஜையும் ஹவுதிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யூஎஸோட சென்ட்ரல் கமாண்ட் கிட்ட இருந்து ஒரு கன்ஃபர்மேஷன் ஆனது வந்திருக்கு. ஹவுதிஸோட தாக்குதல்ன்றது நடந்துச்சு, ஆனா அந்த தாக்குதல்களை நாங்க முறியடிச்சிட்டோம். இன்னொரு விஷயத்தை யூஎஸ்எஸோட சென்ட்ரல் கமாண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய பேர் கேக்குறீங்க எசன்ஹோவர் மேல ஹவுதிகளோட தாக்குதல் இருந்துச்சா இல்ல அதை பத்தின செய்திகள் வந்து வெளியே இன்டர்நெட்ல நிறைய ஸ்ப்ரெட் ஆகுறது நாங்க பாக்குறோம். ஆனா அது எல்லாமே ரூமர் தான். ஹவுதிஸ் வந்து ஒரு தாக்குதல் நடத்துறதுக்கு பிளான் பண்ணி அதுக்கான மிசைல்ஸை ஃபயர் பண்ணாங்க, ஆனா அதை நாங்க இன்டர்செப்ட் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு கான்ட்ராடிக்ஷனா இல்ல மிஸ்மேட்ச் ஆகிற விஷயமா என்ன இருக்குன்னா, ஹவுதிஸோட தாக்குதலை இன்டர்செப்ட் பண்ணியிருந்தா அந்த தாக்குதல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஹவுதிஸ் என்ன கிளைம் பண்ணாங்க, அமெரிக்காவோட ஏர்கிராஃப்ட் கேரியர்ல ஒரு டேமேஜை நாங்க ஏற்படுத்திட்டோம்னு சொல்லிட்டு. அதுக்கு ஏத்த மாதிரி இந்த அமெரிக்காவோட போர்க்கப்பல்ன்றது அந்த இடத்தை விட்டு காலி பண்ணி ஒரு ரெண்டு நாள் வெளியே சர்வீஸ்க்காக போயிட்டு திரும்பவும் அந்த இடத்துக்கு வந்திருக்கு. சோ இந்த இடத்துல யார் உண்மையை சொல்றாங்க யார் பொய் சொல்றாங்கன்றத அந்த முடிவெடுக்கிறத நான் உங்ககிட்ட விட்டுறேன். இதுல யார் பொய் சொல்றாங்க யார் உண்மையை சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்க. இதோட இந்த வீடியோட எனக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. குறிப்பா நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள ஒரு பிரச்சனையானது இந்த இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் வாய்ப்புகள் இப்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. இது உண்மையிலேயே நடக்குமா இல்லனா இந்த பிரச்சனைன்றது இதோட முடிஞ்சிருமான்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த இஸ்ரேல் விசஸ் ஹெஸ்புல்லா இந்த ஒரு பிரச்சனை வந்தா யாருக்கு உண்மையிலேயே வெற்றி கிடைக்கும்? ஒருவேளை இஸ்ரேல் திரும்பவும் நார்த்தன் சைட்ல அவங்களோட டெரிட்டரி எக்ஸ்பேண்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்களா, இல்லனா ஹெஸ்புல்லா இஸ்ரேல் கிட்ட இருக்க அந்த கோலன் ஹைட்ஸை திரும்ப கேப்சர் பண்ணுவாங்களான்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.